Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையின் சந்தேகத்தை நீ தீர்க்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னை பிரிந்து பல காலங்கள் ஆகிவிட்டது அல்லவா? உன்னை பற்றி தெரியாத காரணத்தினால்தான் இந்த சந்தேகமும் உன் துணைக்கு மனதில் பதிந்திருக்கிறது. இந்த சந்தேகத்தை தீர்த்து தெளிவடைய வைப்பாயா என்று உன் துணை ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறார். உனக்காக சந்தேகம் எதனால் வந்தது, உன் துணையின் மனதில் எதற்காக இப்படி நினைக்கிறார் என்று நீயே தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் இருவரும் ஒன்றாக சந்தித்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி காலங்களும் மாறிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது உன் துணைக்கு முழுமையாக எதுவும் தெரியவில்லை. உன் வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கிறது, உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இன்னும் உன் துணையை பற்றி தான் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயா, இல்லை வேறு ஒரு வாழ்க்கை வாழ தயாராகி விட்டாயா, இதில் ஏதாவது ஒன்று தெளிவடையுமா என்று உன் துணை அனுதினமும் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் கேள்விக்கான பதிலை ஆனால் யாரிடம் கேட்பது, எப்படி கேட்பது, பதில் எனக்கு வேண்டுமே என்று அன்றாடும் அவர் மனதிற்குள் புழங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சந்தேகத்தை மட்டும் தீர்த்து விட்டால் உன் துணை உன்னை தேடி ஓடோடி வருவார். மீண்டும் நீ பழையதை நினைத்து கொண்டு உன் துணை உன்னை வெறுத்துவிட்டு வருகிறார் என்று பயப்படுகிறாய். அவர் சந்தேகப்படுவது தவறு இல்லை. அந்த சந்தேகத்தை தீர்த்து வாழ்க்கையை மீண்டும் ஒளிர வைக்கும் கையில் இருக்கிறது. வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்திக்கொள். வாய்ப்பை தேடி நீ அலைய வேண்டியது இல்லை. உன் துணைக்கு எப்படியாவது ஒரு செய்தியை அனுப்பிவிடு. மனதில் எந்த வேதனையும் பழைய கசப்பான நினைவுகள் இல்லை என்று ஒரு பதில் சொல்லிவிடு. உன் வாழ்க்கை சீராகிவிடும். நல்லது நடக்கும் நேரத்தை நீ உருவாக்க வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.